பலஸ்தீன இஸ்ரேலிய பிரச்சனை இன்று நேற்று தொடங்கிய பிரச்சனை அல்ல. வரைபடத்தில் இடம்பெறாத ஒரு நாடு எப்போது வரைபடத்தில் இடம்பெற்றதோ அன்று தொடங்கிய பிரச்சனை அது. நீதத்திற்கு எதிராக எத்துணை வல்லரசுகள் ஒன்று சேர்ந்தாலும் இறை உதவியோடு நீதம் வென்றே தீரும். அநியாயமான முறையில் போர் என்ற பெயரில் பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்படும் காட்சியை பார்க்கும் போது மனம் வலிக்கிறது. ஆனால் இந்த இறைவசனம் எம்மை ஆசுவாசப்படுத்துகிறது. சிரமங்களும் கஷ்டங்களும் மாறி மாறி இறைவனால் கொடுக்கப்படுவது இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் அவனுடைய பாதையில் மரணிப்பவர்கள் யார் என்பதை இறைவன் தேர்ந்தெடுப்பதற்காகவும் தான் என்று பலஸ்தீன சிறுவனின் வார்த்தையை நினைவில் வையுங்கள். எங்கள் மீது பறப்பவை அணுகுண்டுகளுடைய ராக்கெட்டுகளாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மறந்து விட்டார்கள் அவற்றை விடவெல்லாம் பலமிக்க இறைவன் அதற்கு மேல் இருக்கிறான் என்பதை. பலஸ்தீனம் இருந்தது, பலஸ்தீனம் இருக்கிறது, பலஸ்தீனம் தான் இருக்க போகிறது. இறைவசனம் சொல்லுகிறது, சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும் என்று.